தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் நமக்கு தந்த மூன்றாம் திருமுறையிலிருந்து சீர்காழி திருப்பதிகம். இது ஐந்தெழுத்து பதிகம் என்றும் சொல்லுவார்கள். நாம் ஆனந்தமாக பாடுவோம். இப்பாடலை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்சவுதைத்தன அஞ்சு எழுத்துமே. மந்திரம் நாள் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்சு எழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவ முத்தி காட்டுவ கொல்ல நமன் தம கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாளி ஐந்தகத்து அங்குளபூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சு தம் உடை அம்கையில் ஐவீரல் அஞ்சு எழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினையடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே.
வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்சு எழுத்துமே. வண்டமருவோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கோணா சீர்வண சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணமாவன அஞ்சு எழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையரு பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரு அணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்சு எழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன்னால் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம்.